Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL தான். எஸ், நிறைய விஷயங்கள் இருக்குது பேச. ஆல்ரெடி ப்ரிவியூ போட்டோம். எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் கேகேஆர் அன்றைக்கி ஃபஸ்ட்டு குவாலிஃபயர். நாளைக்கு ராஜஸ்தான் ராயல் வர்சஸ் ஆர்சிபி, அதோட ப்ரிவியூ போட்டோம். பார்க்கலன்னா போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். ரைட், அது இல்லாமல் காத்திரனுக்கு ஒரு வீடியோ போட்ட ரொம்ப ரொம்ப thanks. அதான் ஃபேன்ஸோட பிஹேவியரை பற்றி அண்ட் மிக்ஸ்டு ரியாக்ஷன். 95% எனக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நிறைய நீங்கள் சொன்னீங்க, என்னென்ன தவறுகள்லாம் அங்கே நடந்ததுன்னு. அண்ட் சில பேர் எல்லாத்துக்குமே உள்ளதானே, எல்லாரும் ஆமாம் கொட்டணும்னு நான் எதிர்பார்க்க மாட்டேன். அவங்க வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணலாம். அவங்க வீட்டில் யூஸ் பண்ணுற வேர்டெல்லாம் என்ன வந்து திட்டிகிட்டு இருக்காங்க ஆர்சிபி ஃபேன்ஸு. வீட்டில் அப்படி தான் பேசுவாங்க பேருங்க அவங்க அம்மா அப்பாட்டெல்லாம். எனிவே, அது அவங்க பிரச்சனை, it's not my problem. Anyway, மற்றபடி thanks. ஒருத்தருக்கு முக்கியமாக சொல்லணும் ஐயா, அவர் சேனல் கான்ட்ரிபியூஷனுக்கு 40 ருபீஸ் கொடுத்துருக்காரு. சாக் கிரஷ் ஏஎஸ்எம்ஆர் என்ற ஐடியிலேருந்து thank you so much friends, fans, viewers. நீங்களும் கான்ட்ரிபியூட் நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை, லைக் டிஸ்லைக் பக்கத்தில் இருக்க 40 ருபீஸ் தான் மினிமம். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அண்ட் யூடியூபே உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவாங்க. நாங்களும் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். சரி, விஷயத்துக்கு போய் இப்போ என்ன சொல்ல போகிறோம், ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷனை போட்டுடலாமே. நிறைய ஃபேன்ஸு கரெக்டாக சொன்ன ஃபேன்ஸுக்கு தேங்க்ஸும், சில பேருக்கு டவுட் இருந்து போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சில இது கிளாரிஃபிகேஷனுக்காக தான் இந்த video. Result always doesn't matter. அங்கே மேட்ச் அங்கே தோத்ததை பற்றிலாம் எனக்கு எந்த கவலையுமே இல்லை. Somebody has to win, somebody has to lose. Dhoni சொம்பு சிஎஸ்கே தூக்கி போடுறாங்க, தோத்த நாள் போனேன் வயித்தெரிச்ச, என்ன வயித்தெரிச்சா மிஸ்டர் யார் சொன்னீங்களோ? இதே சேனலில் தோத்த அன்னைக்கு சிஎஸ்கே என்னென்ன தவறுகள் பண்ணாங்கன்னு சுட்டி காட்டிருக்கேன் நான். லாஸ்ட் ஓவரில் என்ன மெஸ் பண்ணாங்கன்னு 5 பாலில் ஒரு ரன் தான் எடுக்க முடிஞ்சது அவங்களான்னு அந்த அளவுக்கு நான் கேள்வி கேட்டிருக்கேன். எல்லா வீடியோ பார்த்துட்டு வந்து பேசணும். சும்மா ஒரே ஒரு வீடியோ பார்த்துட்டு எக்ஸாமில் ஒரே ஒரு எக்ஸாம் எழுதிட்டு வந்தேன் ஃபெயில் தான் நீ, புரியுதா? அரியர் இது கொரோனாவில் பாஸ் ஆனவங்க நினைக்கிறேன் நிறைய பேர். இதில் use your common sense. Arrogance, அக்ரஷனுக்கு sir, அந்த அக்ரஷனை நீங்கள் எப்படி திட்டலான்னா, கோலி பண்ணுறது அக்ரஷன் நோ ப்ராப்ளம். வெளில நடந்த அக்ரஷனில் ஹாரஸ்மெண்ட், ஹாரஸ்மெண்ட் அக்ரஷன் வித்தியாசம் தெரியுமா? உங்கள் வீட்டில் இருக்கிற லேடிஸ் யாராவது கை பிடிச்சதுனா இப்படி தான் சொல்லுவீங்களா அக்ரஷன்னு? தெரியாமல் தான் கேட்குறேன் நான். மேட்ச் முடிஞ்சு வெளில போனே அவன் வேலைக்கு போகிறத விட்டுட்டு அவங்களாம் எல்லாருமே பிளேயர்ஸ். அவங்க நாளைக்கு இதே ஜடேஜா, டூபே, கோலி எல்லாருமே ஒன்றா தான் விளையாட போகிறாங்க. சிராஜ்லாம் நீங்கள் போய் வெளில போய் 100 பேர் சேர்ந்து ஒருத்தரை அடிச்சுட்டு திட்டிட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணலையா? ஸோ யாரும் தப்பு பண்ணுறாங்கன்னா நீங்களும் பண்ணணுங்க, அது லைசன்ஸ். அது two wrong doesn't make one right, புரியுதுங்களா? எனக்கு எந்த வயித்தாச்சும் இல்லை. உங்களோட ஜாஸ்தி மேட்ச் பார்த்துருக்கேன்னா நான் ஜாஸ்தி மேட்ச் கவர் பண்ணியிருக்கேன். எது ரைட்டாக எடுத்து சொல்லணும் ஃபேன்ஸுக்கு, அதுதான் என்னோட வேலை. அதை விட்டுட்டு சும்மா ஒரே ஒரு வீடியோ பார்த்துட்டு தோனியால தான் இது அது இதுன்னு சொல்கிறதெல்லாம் நான் மட்டுமா சொன்னேன். அது ஏன் பண்ண தோனி போனால் எல்லா கிரவுண்ட்லையும் ஏன்பா கை தட்டினீங்க? இதே ஆர்சிபி சின்னசாமி ஸ்டேட்டில் கை தட்டி ஏன் வரவேற்பு கொடுத்தாங்க? That is called respect. The man what is did. நிறைய பேர் எனக்கு சொன்னீங்க அவர் மட்டும் தான் வின்னா, அவர்னால தான் இப்போ 5 கப்பு ஜெயிச்சாங்க. நான் சொல்லலையே. டீமை எப்படி வழி நடத்தணும்னு ஒன்று உண்டு. இப்போ பஸ்ஸில் நீங்கள் போகிறீங்க, அவர் 20 பேசஞ்சரும் நல்லா ஓட்டினாங்கன்னு சொல்லுவீங்க. டிரைவர் நல்லா ஓட்டினாரு, 20 பேசஞ்சர் சேஃபாக போனாங்க, அப்படி தானே? அதே மாதிரி தான் இதுவும். Leader, captain, that is different. Rohit Sharma மாற்றினாங்க, என்ன ஆச்சாங்க?
இருந்த இங்கே தோனி 5 கப்பு ஜெயிச்சிருக்காரு. இப்போ சில ஸ்டாட்ஸ் எல்லாம் பார்த்தேன் நீங்கள் சொன்னதுக்கப்புறம். ஸோ அதையும் கொஞ்சம் சொல்லிடலான்ட்டுன்னு. அண்ட் எல்லா வீடியோ நான் இதே விராட் கோலி நிறைய புகழ்ந்து பேசியிருக்கேன். நான் நிறையா, என்னோட ஜாஸ்தி யாரும் புகழ்ந்துருக்க மாட்டேன். ஏன்னா பக்கத்துல இருந்து நான் அவரோட மேட்சஸ்லாம் கவர் பண்ணியிருக்கேன். அவரோட பேட்டிங் ஆகட்டும், ஆஸ்திரேலியா போய் 4 செஞ்சுரி அடிச்சதாகட்டும், நீங்கள் போய் பாருங்கள் அந்த கிங் கோலி என்னென்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காருன்னு. இங்கே நான் எதுக்காக சொன்னால் அந்த அளவுக்கு குதிக்க வேண்டிய அவசியம் இல்லையே. அதுதான் அவ்வளோ குதிச்சு என்ன போகுது? நாளைக்கு எந்த முதல்ல சொன்ன மாதிரி 4 பேர் ஒன்றா தான் ஃப்ளைட்டில் போக போகிறீங்க. அது ராங் இம்ப்ரெஷன் போகுது இல்லையா? அதுதான் அக்ரஷன் நினச்சிட்டு வெளில போய் ஹரஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் எனக்கு வருத்தமாக இருந்தது, கோபமாக இருந்தது. இந்த யங்கர் ஜெனரேஷன் இவ்வளோ ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, வாட்ஸ்அப், பெஸ்டி கிஸ்டின்னு இருக்கிற காலத்தில் நீங்கள் அவர் அக்ரஷன் அவருக்கு விளையாடுறாரு, 15 கோடி சம்பளம், நீ 2000 ரூபாய் டிக்கெட் வாங்கி கொடுத்துட்டு போய் உங்க பேரை எடுத்துகிட்டு வரீங்க, டீம் பேரை. இது பேர் அக்ரஷனா? ஹாரஸ்மெண்ட். டிக்ஷனரி எடுத்து போய் பாருங்க, what is the difference between aggression and harassment. Okay, Kohli கொஞ்சம் கம்மி பண்ணிருக்கலாமேன்னு சொன்னேன். ஏன்னா அந்த உள்ள கேலிபருக்கு இதெல்லாம் பண்ண வேண்டாமேன்னு தான் என்னோட ஒப்பீனியன். ஒப்பீனியன் டிஃபர்ஸ், எல்லாரும் அவங்கவுங்க கருத்தை சொல்லலாம், அது ஒன்றும் தப்பே கிடையாது. எனிவே ரைட், சில ஸ்டாட்ஸ் பார்த்தேன் இல்லையா, கடகடன்னு நான் பார்த்தேன். ஃபேர் ப்ளே அவார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஒவ்வொரு சீசனும். இது 17வது சீசன், 16 சீசன் ஒவ்வொரு வருஷமும். சரி, யார் யார் என்ன வாங்கியிருக்கான்னு பார்க்கலான்னு நான் அலசினேன். ஸோ அதை கடகடன்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி நீங்களே டிசைட் பண்ணீங்க எங்கேருந்து இந்த பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆகுதுன்னு. அண்ட் இந்த நடக்கிற டோர்னமெண்ட்டில் லீக் ஸ்டேஜ் முடிஞ்சோடனே உள்ள ஃபேர் ப்ளே அவார்டு எஸ்ஆர்ஹெச் தான் ஃபஸ்ட் இருக்குது. அண்ட் பஞ்சாப் செகண்டு, தேர்டு சிஎஸ்கே, நாலாவது ஜிடி, அஞ்சாவது லக்னோ, ஆறாவது ராயல் ராஜஸ்தான், ஏழாவது டெல்லி, எட்டாவது மும்பை, ஒன்பதாவது கேகேஆர், 10வது ஆர்சிபி. ஓ, அதனால் என்ன போவீங்க? சரி, நான் தான் சரி இந்த சீசன் தான் அப்படின்னு. சரி, போன சீசன் போய் பார்த்தா போன சீசன் 9th. சரி ஓகே, இந்த 2 வருஷம். சரி, அதுக்கு முன்னாடி சீசன் என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா 8th. அப்போ சிஎஸ்கே தேர்டு. அப்புறம் சரி 2021ல என்ன பண்ணியிருக்காங்க பார்ப்போமே, பார்த்தா அங்கே 8th. அங்கே அப்போ மொத்தமாக 8 டீம் தான் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஃபேர் ப்ளே அவார்டு. அது எப்படி கொடுக்குறாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒவ்வொரு மேட்சுக்கு 10 பாயிண்ட் உண்டு. அந்த 10 பாயிண்ட் எப்படி ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணுவாங்கன்னா, 4 point for spirit of the game. ஏன்னோ எப்படி ஸ்பிரிட் ஆஃப் the கேமில் நீங்கள் விளையாடுறாங்க வர்றாங்களா, maintaining the spirit of the game, stump எட்டி ஒதிக்கிறது, அம்பர் கூட போய் சண்டை போடுறது, திட்டுறது, கத்துறது, வெளில போக மாட்டேன், இது நோ பால் இல்லை, அது பண்ணு இது பண்ணு சொல்கிறாங்களா, இதுதான் maintaining spirit of the cricket. அதுக்கு நான் 4 பாயிண்ட்டு. அப்புறம் அது வந்து அம்பையர்ஸ் 3 அம்பையர்ஸும் சேர்ந்து அவங்களோட opinion will be considered. It is not that only those 3 umpires. அவங்களோட ஒப்பீனியன் அவங்க ஒன்று கொடுப்பாங்க, அது பேஸ் பண்ணி தான் match referee, so many people involve. Right, பாக்கி 6 பேர் என்னன்னு, showing respect to the opposite team 2 point, respecting law of the game அதுக்கு ஒரு 2 பாயிண்ட்டு, ரெஸ்பெக்டிங் the umpires அதுக்கு ஒரு 2 பாயிண்ட்டு. இந்த 6 + 4 சேர்த்து தான் 10 பாயிண்ட் கொடுக்கணும். கடந்த 4-5 வருஷமாக லாஸ்ட்டில் தான் வராங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த 16 வருஷமாக ஒரு வாட்டி கூட அவங்க ஜெயிச்சதே இல்லை அந்த ஃபேர் பிளே அவார்டு. இன்சிடென்ட்லி நான் தோனி பற்றி அவ்வளோ பேசணும் தெரியுமா? Sports teach you manners and discipline. எதுக்கு நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு இருக்கேன்? இது உங்கள் லைஃபுக்கு யூஸ் ஆகும். நீங்களாம் யங்ஸ்டர்ஸ், நீங்கள் உங்கள் கேரியர் இருக்கும் முன்னாடி லைஃப், அதை யோசிக்கணும். அந்த ஸ்போர்ட்ஸ்மேன் ஸ்பிரிட்டுங்கிறது வேணும். ஸ்போர்ட்ஸே அதுக்கு தான். கிரிக்கெட்டோ ஃபுட்பாலோ ஹாக்கியோ டென்னிஸோ உங்களுக்குள்ள ஒரு sportsman spirit, take it easy பாலிசின்னு வரும். அதுதான் ஸ்போர்ட்ஸ் கற்றுக் கொடுக்கணும். நாட் இந்த மாதிரி சண்டை போடுறது, ஹாரஸ் பண்ணுறது, துப்புறது, போகிறது, நான் தெரியுமா யார் தெரியுமா வச்சு செய்கிறேன், அது அது இது என்னது இது? உங்களுக்கு ஏதோ ஒரு பைசா லாபம் இருக்கும் போது அதில் உங்கள் பேரை தான் கெடுத்துக்கிறீங்க. சிஎஸ்கே ஆறு வாட்டி ஃபேர் பிளே அவார்டுங்க அந்த விளையாண்ட 16 சீசனில். இது வரைக்கும் 5 6 ஃபேர் பிளேயும் 5 கப்பு ஜெயிச்சிருக்காங்க. சரி, ஆர்சிபி எவ்வளோன்னு பார்த்தா 0 fair play. So fair play வந்து சரி வெளில சண்டை போல விட்டுருங்க. ஸோ இவங்க பார்த்துட்டு உள்ள அந்த நிறைய பிரச்சனைகள் நடந்தது, அது யார் தப்பு ரைட் அது உள்ள போக வேண்டாம். டெசிஷன் வந்துருச்சு, இது என்னோட டெசிஷன் இல்லை, போய் பாருங்க எங்கே வேணாலும். இதுதான் அவங்க report. Cool and calm and கம்போஸ்டாக இருக்கணும். அதை தான் நான் சொல்ல வரேன் உங்கள் ஃபேன்ஸுக்கு. சரி, இப்போ யார் யார் இது சிஎஸ்கே 6, 2, 2008, 2010, 2011, 2013, 2014, 2015, 3 வருஷம் கண்டினியூஸாக கன்சிக்யூட்டிவ் வாங்கியிருக்காங்க சிஎஸ்கே. ரைட். அடுத்தது யார் பார்த்தா ராஜஸ்தான் ராயல் 2 வாட்டி, 2012 and 13. Then you see SRH 2006 and 2019 2 வாட்டி. மும்பை இந்தியன்ஸ் 2018 and 2020 2 வாட்டி. பஞ்சாப் கிங்ஸ் 2009 ஒரு வாட்டி. குஜராத் லயன்ஸ்னு ஒரு டீம் இருந்து 2007 அவங்க ஒரு வாட்டி. டெல்லி கேபிட்டல்ஸ் போன வருஷம் ஒரு வாட்டி. அண்ட் 2022 குஜராத் டைட்டன்ஸ். இதுதான் இது வரைக்கும் நடந்தது. சிஎஸ்கே வந்து 2010 அண்ட் 11 கப்பும் ஜெயிச்சாங்க, ஃபேர் பிளே அவார்டும் ஜெயிச்சாங்க ஒரே சீசனில். அதே மாதிரி எஸ்ஆர்ஹெச் வந்து 2016 கப்பும் அவங்க தான் ஜெயிச்சாங்க, ஃபேர் பிளே அவார்டும் ஜெயிச்சாங்க. I think David Warner நினைக்கிறேன் அப்புறம் கேப்டன். மும்பை இந்தியன் 2020 கப்பும் அவங்களுக்கு தான், ஃபேர் பிளே நம்பர் 1 அவங்களுக்கு தான். அண்ட் ரோஹித் சர்மா கேப்டன் அப்போ. குஜராத் டைட்டன்ஸ் அப்போ ஹார்திக் பாண்டியா 2020. இதுதான் நடந்தது. நீங்களே சொல்லுங்கள், எனக்கு சொல்லுங்கள், ஏன் அவங்க லாஸ்ட் வராங்க, என்ன பிரச்சனைன்னு. இது நான் கொடுக்கல இந்த அவார்டு, ஐசி கவர்னிங் கவுன்சில் ஐபிஎல்லோட அஃபிஷியல்ஸ் கொடுக்குறது. 10th position, tell me why, யார் காரணம் அதுக்கு? இந்த ருத்ராஜோட பேட் டெசிஷனும் நிறைய பேசியிருக்கேன் இந்த இதில். It's not that சொம்பெல்லாம் தூக்கிட்டு நான் சுத்த வேண்டிய எனக்கு அவசியம் கிடையாது. அதனால எனக்கு மில்லியன் வியூஸும் ஒன்றும் வர்றதில்லை. சில வேளை 200 பேர் கூட பார்க்க மாட்டாங்க. அடுத்த ஜெனரேஷனுக்கு என்னன்னு நம்ம விட்டு போகிறோம். Legacy, what is legacy? Learn from Dhoni. அதை தான் நான் சொல்ல வந்ததுங்க. கோலி என்றைக்குமே நான் அண்டர்மைன் பண்ணி பேசினதே கிடையாது. அவரோட பர்ஃபார்மன்ஸ், அவரோட பேட்ஸ்மேன் ஆர்குபிளி கான்டெம்பரரி. அப்பயான சச்சினுக்கு லாரான்னு ஒருத்தர் இருந்தார் கூட, இவருக்கு நெருங்கிறதுக்கே யாரும் கிடையாது. நீங்கள் பாபர் ஆசம் ஆகுது, ஸ்டீவ் ஸ்மித் ஆகுது, கேன் வில்லியம்ஸ் ஆகுது, எல்லா ஃபார்மேட்டும் ஐபிஎல் இவ்வளோ ஹை ப்ரெஷரில் ட்ராவலிங் அது இதுன்னும் போது ஹீட் ஆஃப் the moment குதிக்கிறது வாஸ்தவம் தான். மேபி இனிமேல் நடக்காமல் இருக்கலாம். ரைட், சொல்லிட்டேன். உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் கழுவி ஊத்துறவங்க ஊற்றுங்க, நோ ப்ராப்ளம். கொஞ்சம் வீட்டில் பேசுகிற வார்த்தையில் இங்கே பேசாதீங்க அசிங்க அசிங்கமாக. ஓகே, அந்த ஃபியூ ஃபேன்ஸ் தான் இது. எல்லா ஆர்சிபி ஃபேன்ஸுக்கும் சொல்ல, there are few fans, even சிஎஸ்கேலையும் இருக்காங்க ஃபியூ ஃபேன்ஸு தப்பு தப்பாக பேசுறது. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. என்ன கிடைக்க போகுது உங்களுக்கு ஹீரோயிசம் அது இல்லையா? நத்திங். வாழ்க்கையில் ஏதாவது சாதிச்சு காட்டுங்க, ஜெயிச்சு காட்டுங்க, நல்லா வாங்க எல்லாம். All the best. Thank you so much for வாட்சிங். நன்றி, வணக்கம்.